எங்களுடைய வாழ்த்துக்களையும்
ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா பிடிச்சிட்டு வந்து போகலாம் எங்களை.
பள்ளியில் படிக்கக்கூடிய ஏறத்தாழ தமிழ்நாட்டில் எல்லா போர்ட்லையும் இருக்கின்ற கிட்டத்தட்ட ஒரு கோடி இருபத்தி ஏழு லட்சம் பிள்ளைகளுக்கும் முதலில் என்னுடைய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரமேஷ் கொஞ்சம் கிட்ட பிடி ரமேஷ்.
தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி, நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி, பள்ளிக்கல்வித்துறை என்பது எப்படிப்பட்ட துறை, அந்த துறையில் ஒரு இடத்துல இருந்து மட்டும் வேலை பார்த்தா பத்தாது, தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் சுற்றி வர வேண்டும் என்கின்ற வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயணம் இரநூத்தி முப்பத்தி நாலு பார் செவன்டி செவன் என்று சொல்லுகிற அளவுக்கு இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் துறை சார்ந்து எழுபத்தி ஏழு வகையான காம்போனன்ட்ஸ் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தோம்.
ஆ சூப்பர் ரமேஷ்.
கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நிறைவடைந்து இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதியாக இன்றைக்கு இந்த தொகுதி நான் வந்து நான் நிறைவு செய்திருக்கின்றேன். அதுவும் குழந்தைகள் தினத்தில் நான் நிறைவு செய்யணும்னு சொல்லும் பொழுது எனக்கு நல்ல வாய்ப்பை வழங்கியிருக்கேன் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் நேற்று நான் நாகைப்பட்டினம் மாவட்டத்தில் நாங்கள் ஆய்வு பண்ணியிருக்கும்போது திடீர்னு நான் ஃபோன் பண்ணி எல்லாம் அப்படியே அமைஞ்சிருச்சு அப்படின்னு தான் நாங்கள் சொல்லணும். நாங்கள் காலமாக நம்ம இதை பார்த்துடலாம், நீங்கள் வந்துருங்க அப்படின்னா உடனே கண்டிப்பாக கிளம்பி. இதில் இன்னொரு எனக்கு ஒரு கூடுதல் பெருமை என்னென்னா, இந்த தொகுதிக்கு நான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு இருக்கும்போதே மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கிட்ட எனக்கு தொலைபேசி தொடர்பு வந்து அலைபேசி மூலமாக என்னை வந்து பேசி எந்த ஊரில் இருக்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க, எங்கே ஆய்வுங்க போது இப்போ தான் குளத்தூர் தொகுதி உங்கள் தொகுதிக்கு தான் போகிறேன், நான் முடிச்சு நான் வந்து உங்களையும் பார்த்து ரிப்போர்ட் நான் கொடுக்குறேன் என்று சொன்னேன். உள்ளபடியே இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பயணம் வந்து பல்வேறு விதமான ஒரு ஒரு அனுபவத்தை எனக்கு வழங்கியிருக்கின்றது. துறை சார்ந்து இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் போட்டி போகிறோம். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் இன்றைக்கி பேப்பரில் கூட பார்த்தா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து கட்டடங்கள் குடியிருப்பு கொடுக்குறாங்க. அது ஏன்னா ரோடை வைடன் பண்ண போனால் அவங்களுக்கு நம்ம கொடுக்கணுங்கிறதுக்கான அறிவிப்பெலாம் பார்க்கும்போது இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட மாடல் அரசு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தருகின்றது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக எங்களை பொறுத்த வரைக்கும் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் என்ற வகையில் அஞ்சு வருஷத்தில் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிவிப்பு, ஐந்து வருடங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பதினெட்டாயிரம் வகுப்பறைகள். அந்த வகுப்பறையில் பார்த்தீங்கன்னா not only வகுப்பறை, காம்பவுண்ட் சுவர், கழிவறை கட்டுறது, ஆய்வகம் கட்டுறது, இந்த எல்லாமே அடங்கியிருக்கின்றது. இதை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்க மட்டும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பதினாலாயிரத்தி நூற்றி ஒன்பது வகுப்பறைகள், அதை அது சார்ந்து பிறகு லேப்ஸ், அப்புறம் சுற்றுச்சுவர் எத்தனை மீட்டர் வேணும் எல்லாமே நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு வகுப்பறைகள் இன்றைக்கு கட்டப்பட்டு கொண்டிருக்கு. இதெல்லாம் ஆன்கோயிங் ப்ராசஸ், இதெல்லாம் போய்கொண்டே இருக்கின்றது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் இதுக்கு வந்து செலவு செய்திருக்கின்றோம். ஸோ எங்கள் ஏழாயிரத்தி ஐநூறு கோடியில் கிட்டத்தட்ட ஒரு பாதியை கடந்து நாங்கள் இன்றைக்கி வந்துகிட்டு இருக்கிறோம் என்று நாங்கள் சொல்ல வேண்டும். இதெல்லாம் இது எப்படி சாத்தியம் என்று சொன்னால் தொடர் கண்காணிப்பு, என்ன நடந்துட்டு இருக்குது, எத்தனை பில்டிங் போயிருக்கு, நடந்து முடிஞ்ச ரிவ்யூ மீட்டிங் கூட முதலமைச்சர் வந்து எவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வளோ திறந்து எவ்வளோ நம்ம கட்டியிருக்கோம், அந்த ரிவ்யூ மீட்டிங் நடக்கிற அன்னைக்கு காலம்பரை கூட கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வகுப்பறைகளை திறந்து வச்சுட்டு தான் ரிவ்யூ மீட்டிங்கே அவர் வர்றாரு. இப்படி போட்டி போட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்க்கும்போது இது ஒரு பெரிய மனநிறைவு. இன்றைக்கி இந்த ஜிகேஎம் காலனியில் வந்து வரும்பொழுது அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த ஹெச்எம்ஸ் இன்னும் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு பில்டிங்ஸ் தேவைப்படுது. ஏன்னா அரசு பள்ளியை நோக்கி நிறைய பேர் வரும்போது ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தியாக எங்களுக்கு தேவைன்னு சொன்னார்கள். அதை நான் முடிச்சுட்டு சரி கிளம்பலாங்கும் போது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சேவை அப்படின்னு இன்னொரு இது இருக்குது வந்து போய் பாருங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோ பெருமையாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக நாலு புள்ளி ரெண்டு மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து நான் எந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கேன்னு எனக்கு தெரியல, எனக்கு இப்போ எந்த ஊரில் இருக்கேன்னு கூட எனக்கு தெரியல. அந்த அளவிற்கு இந்த கட்டடங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அவர் செஞ்சிருக்காரு, பார்த்து பார்த்து செதுக்கி இருக்காருன்னு தான் நான் சொல்ல முடியும் நான். ஏன்னா இது தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய சிஷ்யன்னா சும்மா கிடையாதுல்ல. அது ஏதாச்சும் இந்த மாதிரியான ஒரு வெறும்னா வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அங்கே ஒரு ஒரு சாட்சி ஒரு காட்சி இருக்கணும் இல்லையா? இன்றைக்கி அதை நாங்கள் பார்த்துருக்கோம். நாங்கள் சொல்லபடியே பெருமையாக இருக்கின்றது. இது போன்று தான் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை. தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இந்த முயற்சி, அவருடைய தீவிர உழைப்பின் காரணமாக தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரோம். இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கான ரிப்போர்ட் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு செய்த ஆய்வு முதற்கண்டு இதை நம்முடைய மாண்புமிகு மாவட்டத்துடைய அமைச்சர் சேகர்பாபு மூலமாக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தேதி வாங்கி அது ஒரு நல்ல நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் என்னோட ரிப்போர்ட்டை நான் முழுமையாக நான் சப்மிட் பண்ணும்போது
என்ன மாதிரியான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் கட்டமைப்பு ரீதியாகவும் சரி?
கட்டமைப்புன்னா not only infrastructure, even teachers எங்களுக்கு தேவைப்படுது. வருகின்ற இந்த ஸ்ட்ரென்த் அதிகமாக அதிகமாக எவ்ரி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஸ்டாஃப் ஃபிக்சேஷன் நடக்கும்போது இத்தனை பிள்ளைங்க சேர்ந்துருக்காங்க, அப்போ இத்தனை இத்தனைக்கு ஒரு டீச்சர் வேணுங்கும் போது நீங்கள் அதையும் எடுத்திருக்கோம். உங்களுக்கே தெரியும், இப்போ பிடி டீச்சர்ஸ் எக்ஸாம் முடிஞ்சு மிக விரைவாக கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டீச்சர்ஸ்க்கு நாங்கள் வந்து பணியாணை நாங்கள் வழங்க இருக்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொன்னது போல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார பத்தொம்போதாயிரம் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள், இப்போ பாலிடெக்னிக் டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து பத்தொம்போதாயிரம் பேர் நாங்கள் எடுக்க போகிறோம் என்று சொல்லியிருக்கோம். அதில் இப்போ ஒரு மூவாயிரம் பேர் இன்றைக்கி நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். நாங்கள் இப்படி தொடர்ந்து அனைத்தையும் செய்கிற அந்த பணியை நாங்கள் ஈடுபட்டிருக்கோம்.
சார், தருமபுரி ராமியப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பாலாஜிங்கிற ஆசிரியர் வந்து அவருடைய நண்பரை வைத்து பள்ளி வகுப்பு நடத்தியிருக்காரு. அவர்கள் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதே போல தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு பள்ளிகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட போலி ஆசிரியர்களை சோசியல் மீடியாவில் வைரல்.
அது வந்து தேவையில்லாத அது தேவையில்லாத அதை செய் பார்த்தேன், சோஷியல் மீடியா பார்த்தேன் நானும். அது உண்மையை க உண்மை இல்லை. நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நாங்கள் பெரிய மறுப்பை நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். நாங்கள் ஏன்னா இந்த மாதிரியான ஒரு வேலையை விட்டு நீ இந்த வேலையை நீங்கள் கிளாஸ் நீ இடம் வந்து ரெண்டு போகிற இந்த டீச்சர்ஸ் யாராக இருந்தாலும் அதை கண்காணித்து நான் ஆக்ஷன் எடுக்கணும். ஆக்ஷன் எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் வந்து ஒவ்வொரு சிஓஸ் டிஓஸ் பிஓஸ் மூலமாக இன்ஸ்பெக்ஷன் பண்ண சொன்னோம். அந்த இன்ஸ்பெக்ஷனில் இது மாதிரியான வேறு எந்த செயலும் இல்லை. இது தேவையில்லாமல் அந்த பத்தாயிரம் பேர் இவங்களாவே கிளப்பி விட்டுருக்காங்க.
சென்னையில பல அரசு பள்ளிகள் வந்து சேதமடைஞ்சிருக்கு. ஒரே ஸ்கூல்ல ஒரே வகுப்பறையில நூறு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற அளவுக்கு சுச்சுவேஷன் இருக்கு. இதை வந்து அரசு நடவடிக்கை எடுக்குமான்னு தமிழிசை ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கா?
இல்லை சரி, இப்போ ஸ்ட்ரக்சர்ஸை பொறுத்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்மளை நோக்கி இப்போ ஏற்கனவே இருக்கிற அந்த ஸ்ட்ரக்சர் இப்போ நம்மளை நோக்கி அதிகப்படியான நம்முடைய மாணவ செல்வங்கள் வரும்போது தேவையான வகுப்பறை கட்டித்தர வேண்டியது எங்களுடைய கடமை தான். அதுக்கு தகுந்தாப்புல டீச்சர்ஸ் கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை தான். இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி ஃபேஸ்டு மேனரில் இது வரைக்கும் காமராஜர் காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா யாரும் புதுசாக கட்டடத்தை கட்டத்தை பற்றி நினச்சி கூட பார்க்கல. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆச்சு, நீங்கள் எத்தனை கட்டடம் கட்டினாங்க வந்து கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. நீங்கள் இன்றைக்கி நாங்கள் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒரு நிதி ஒதுக்கிட்டு இருக்கோம். அதுவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குன்னு ஒதுக்கி இருக்கிறது வெரி ஃபஸ்ட் டைம். உங்களுக்கே தெரியும், நம்ம சட்டமன்ற வரலாற்றில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பள்ளி கல்வித்துறைக்கு தான் நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம். சொல்லப்போனால் நாங்கள் தான் தனி பட்ஜெட்டே போடணும். வேளாண் வேளாண் துறையை காட்டில் நாங்கள் தான் அதிகமே நாங்கள். ஸோ இன்றைக்கி இதை பார்த்து பார்த்து எவ்வளோ முக்கியத்துவம் தருகிறார் முதலமைச்சர் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். நம்ம தெரியாமல் நடிக்கிறாங்கன்னு தெரியும்.
வரக்கூடிய நாட்கள்ல பள்ளி கல்வித்துறைக்கு தனி பட்ஜெட் எதிர்பார்க்கலாமா?
வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நன்றி.